தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நம்மளோட சேனல் ஒன் வாய்ஸ் தமிழ் ஒரு ஸ்டார்ட் அப் சேனல். அதுக்கு ஃபண்டெல்லாம் நாங்கள் எங்கேயும் வெளியிலேருந்து வாங்கல, நான் ஒண்டி தான் ஃபண்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால வந்து உங்ககிட்ட ஃபண்டெல்லாம் கேட்கல. முடிஞ்சா ஒரு லைக் இல்லாட்டா ஒரு Subscribe தட்டி விடுங்க, அவ்வளோதான். இன்னைக்கு ஒரு காஃபில நாங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். என்ன அப்படின்னா வந்து அரசியல் பரப்புரை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பரப்புரை ரொம்ப ஃபியர்ஸா போகுது அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து வந்து நல்ல பரப்புரை ஆட்டுறாங்க. அந்த பரப்புரையில யாரோட பரப்புரை ரொம்ப வந்து மக்களை போய் ரீச் ஆகுது, எந்த பரப்புரை எடுபடலை அப்படின்ற மாதிரி நாங்க வந்து பேசிட்டு இருந்தோம். அந்த பேச்சை வந்து எல்லாருமே சொன்னாங்க, கணேஷ் நீங்க இன்னைக்கு போயிட்டு இதை ஒரு ஒரு தொகுப்பா போட்டுருங்க, ஸோ that நம்மளோட வியூவர்ஸ்க்கு எல்லாமே கிடைக்கட்டும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொன்னதுனால சரி வீட்டுக்கு வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வீடியோவா போட்டுடலாம் அப்படின்றது தான் இந்த இந்த பதிவோட நோக்கம். முதல்ல வந்து நம்ம அதிமுகவை பத்தி பேசலாம். அதிமுகவோட பரப்புரை வந்து ரொம்ப வீரியமா இருந்தாலுமே யாருக்காக அந்த பரப்புரை பண்றாங்க அப்படின்றது வந்து கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. எடப்பாடியார் வந்து ரொம்ப ஒரு தைரியமா, அதாவது வந்து பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி வெளியே வந்தாரு. நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு ஒரு சிங்கம் மாதிரி அவர் நிக்கிறாரு. எவ்வளவு பெரிய அழுத்தம் இருந்திருக்கும் பாஜக இருந்தேந்து இல்லையா? ஸோ அந்த ஒரு அழுத்தத்தெல்லாம் தாண்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸை நோக்கி நம்ம வந்து செயல்படும் போது இந்த மாதிரி சில அழுத்தங்கள் வந்தாலும் அதை வந்து ஒரு ஒரு தனிமையா நின்னாலும் ஒன்று ஒரு ஒரு நல்ல கூட்டணி அமைச்சு ஒரு திடகாத்திரமா நிக்கணுன்றதுல வந்து பிடிவாதமா நின்றுட்டாரு பிடிவாதமா நின்றுட்டாரு. அதுக்கு வந்து ஹேட்ஸ் ஆஃப். ஆனால் இன்னைக்கு வந்து அவர் பேசுறது வந்து இன்னைக்கு வந்து சட்டமன்ற எலெக்ஷனா நாடாளுமன்ற எலெக்ஷனா? இது வந்து நாடாளுமன்ற எலெக்ஷன். ஆனா சட்டமன்ற எலெக்ஷன் மாதிரி dmk பத்தி குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறார். அவர் உண்மையான எதிரி நாடாளுமன்றத்துல யாரு? நிச்சயமா பாஜக தானே. பாஜக அவங்களோட கூட்டணியில இல்லை. ஸோ அதனால பாஜகவை பத்தி தானே பேசணும். ஏதாவது அட்லீஸ்ட் அண்ணாமலையை பத்தியாவது பேசணுமா இல்லையா? யாரை பத்தியும் பேச மாட்டேங்கிறாரு, dmk பத்தியே பேசிக்கிட்டு இருக்கிறார் சட்டமன்ற எலெக்ஷன் மாதிரி. இப்படி பேசிட்டு இருந்தா மக்களே கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க, எதுக்குப்பா இவர் வந்து ஓட்டு கேட்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் ஒரு தோரணைகள் போயிட்டு இருக்கு. ஏன்னா எங்களோட கள ஆய்வாளர்கள், சிஃபாலஜிஸ்ட், அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து அதிமுகவோட பரப்புரை எடுபடவில்லை அப்படின்ற மாதிரி தான் எங்களுக்கு நியூஸ் வருது. அவங்க அவர் மேல நம்பிக்கை இருக்கு, ஆனா அவரோட பரப்புரை எடுபடவில்லை. அவர் வந்து திமுகவை குறை சொல்றாரு, ஆனால் திமுகவை குறை சொல்றதுல இங்க வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை.
பயப்படுறாரு அப்படின்ற மாதிரி தான் வந்து நிறைய பேர் ஃபீல் பண்றாங்க. ஏன் பயப்படுறாரு? ஒருவேளை கொடநாடு கேஸ் வந்து வந்து அவர் மேல வந்து பாதிச்சிருமோ அப்படின்ற மாதிரி அவர் பயப்படுறாரு. அதனால வந்து இப்போதைக்கு அடக்கி வாசிக்கலாம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல திருப்பியும் வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ற போது நம்ம வந்து ஜெயிலில் போகாம இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரா, நீ இல்லைன்னா வந்து ஏதாவது ஒன்று ஆயிடும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரா என்னன்னு எனக்கு புரியல. பட் இருந்தாலும் அவரோட பரப்புரை ரொம்ப வீரியமா இருந்தாலும் மக்கள் கிட்ட எடுபடவில்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. அடுத்தது சூப்பரா வந்து பரப்புரை ஆற்றுறது யாரு அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளோட முதலமைச்சர் மிஸ்டர் stalin. போன வாட்டி நம்ம முதலமைச்சர் stalin பிளஸ் udhayanidhi stalin. போன வாட்டி வந்து udhayanidhi stalin பேசும்போது மக்கள் கிட்ட ஒரு ஒரு தொடர்பு இருந்துச்சு, மக்கள் கிட்ட ஒரு சினர்ஜி இருந்துச்சு. மக்கள் அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆரவாரம் கொடுத்தாங்க. அதாவது வந்து அவர் எந்த ஒரு கொஸ்டின் கேட்டாலும் மக்கள் வந்து திருப்பியும் அண்ணா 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 உதயநிதி அண்ணா உதயநிதி அண்ணான்னு பேசினாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல நீங்க பார்த்திருப்பீங்க அந்த பரப்புரையெல்லாம். ஆனா அந்த ஒரு பரப்புரை வந்து இந்த வாட்டி வந்து udhayanidhi stalin கிட்ட இல்லை அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. இதுதான் உண்மை இல்லையா? ஏதோ ஒரு கனெக்ட் வந்து மிஸ் பண்றாரு அவர். அது ஏன் மிஸ் பண்றாரு, எதனால மிஸ் பண்றாருன்றது வந்து நமக்கு தெரியல. பட் வந்து அந்த ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல வந்து அவர் வந்து செங்கலை தூக்கி காட்டும் போதும், அதுக்கப்புறம் வந்து modi வந்து லா லாஸ்டா இப்பதான் வந்து எலெக்ஷனுக்காக தான் வந்து வந்தாரு. டுவெண்ட்டி ஃபோர்டீன்லேருந்து டுவெண்ட்டி நைன்டீன் வரைக்கும், அப்புறம் டுவெண்ட்டி நைன்டீன்லேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் வரவே இல்லை அப்படின்னு சொல்ற போதும் அந்த ஏதோ ஒரு மிஸ் பண்ணுது. எங்கேயோ ஒரு இடத்துல அந்த அந்த ஒரு கரிஷ்மாவா, அந்த ஒரு அந்த ஒரு நம்பிக்கை தன்மையா, இல்லாட்டினா வந்து ஒரு ஒரு திடகாத்திரமா பேசுறதா, அது வந்து இந்த வாட்டி udhayanidhi stalin மிஸ் ஆகுது. ஏன்னு வந்து நமக்கு தெரியாது. ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டா நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து நம்மளோட முதலமைச்சர் மிஸ்டர் stalin கணீர் கணீர் கணீர்னு பேசுறார். கணீர் கணீர் கணீர்னு பேசுறார். அவர் கேட்கிற ஒவ்வொரு கொஸ்டினும் வந்து நிச்சயமா வந்து நம்மளோட பிரைம் மினிஸ்டர் பதில் சொல்லியே தான் ஆகணும். என்ன அப்படின்னா வந்து நிதி, அதாவது வந்து நம்ம சென்னை ரெயின்ஸை பார்த்தோம். இந்த சென்னை ரெயின்ஸ்ல நிச்சயமா வந்து தமிழ்நாட்டுக்கு ஏன் நிதி ஒதுக்கல அப்படின்றது வந்து ஏன் ஒதுக்கி இருக்கணும் நிச்சயமா. அது வந்து ஒரு அது பண்ணாதது எல்லா இடத்துலயும் போய் கேட்கிறாரு. அது மக்கள் கிட்ட எடுபடுது, நிச்சயமா நல்லா எடுபடுது. அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. அதே மாதிரி எய்ம்ஸ் ஏன் இன்னும் கட்டலை அப்படின்ற மாதிரி அவர் வந்து கேட்கிறாரு. அதே மாதிரி வந்து திருப்பியும் modi வந்தா வந்து சமூக நீதி இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாரு, ஜனநாயகம் இருக்காது அப்படின்ற மாதிரி பரப்புரையாற்றுறாரு. ஸோ மக்கள் கிட்ட ஓரளவுக்கு நல்ல கனெக்ட், நல்ல அதாவது வந்து என்னென்ன பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்கணுமோ, இந்த மூணு வருஷம் ஆண்டுல என்ன சாதனைகள்லாம் பண்ணியிருக்கிறாங்க, எப்படி வந்து மக்களை போய் சந்திச்சிருக்கிறாங்க, மக்களை வந்து தைரியமா வந்து சந்திக்கிறதுக்கு அவர் பண்ண அந்த காரியங்கள் தான் காரணம். மகளிர் உரிமை தொகையா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து வீடு தேடி கல்வியா இருக்கட்டும், வீடு தேடி மருத்துவமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் வந்து கடைசியில modi யையும் அட்டாக் பண்ணி நல்ல ஒரு சினர்ஜி, அதாவது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷனை விட இந்த வாட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல ரொம்ப சிறப்பாக வந்து நம்மளோட முதலமைச்சர் மிஸ்டர் stalin வந்து பரப்புரை ஆட்டிட்டு இருக்கிறாரு அப்படின்றது தான் வந்து எங்களுக்கு வந்த டேட்டா தான். இது என்னோட டேட்டா கிடையாது, திருப்பியும் மக்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும், இது என்னோட டேட்டா கிடையாது. நாங்கள் கலெக்ட் பண்ண டேட்டா எப்படி வந்து மக்கள் வந்து அதை எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து stalin ஓட பரப்புரையை ரொம்ப விரும்புறாங்க. stalin வந்து பேசினா அந்த டிவியை ஆஃப் பண்ணாம பாக்குறாங்க, இல்ல மக்கள் தானாவே வந்து என்ன பேச வராரு அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து நியூஸ் வருது. அடுத்தது மூணாவதா நம்ம வந்து பார்க்க போறது வந்து பாஜக. பாஜகல அண்ணாமலை வந்து கலக்குறாரு அப்படின்ற மாதிரி தான் வந்து பேசுறாங்க. இதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. அண்ணாமலை பேசினா மெஸ்மரைசிங்கா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்து நியூஸ் வருது. ஆனால் அவர்கிட்டையும் ரெண்டு இம்பார்ட்டண்டான கொஸ்டினுக்கு ஆன்சர் இல்லை. என்ன அப்படின்னா நமக்கு தெரியும், எய்ம்ஸ் ஏன் வரல, ஏன் வந்து நிதி ஒதுக்கலை அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்றாங்க. அறுநூறு கோடி கொடுத்தோம் இல்லையா, அப்புறம் வந்து ஐநூறு கோடி கொடுத்தோம் இல்லையா, அதெல்லாம் கொடுத்ததெல்லாம் வந்து விட்டுருங்க, அதெல்லாம் வந்து ஏற்கனவே வர ஃபண்டு. இந்த மழை நீருக்கு வரும்போது இதுக்குன்ட்டு ஒரு ஃபண்டு கொடுக்கணும்ல, அந்த கொடுக்கறதுக்கு அவருக்கு ப்ராப்பரான ஒரு ஆன்சர் கிடையாது. அவர் வந்து என்னெல்லாமோ சொல்றாரு, எப்படிலாமோ மழுப்புறாரு, நல்லா மழுப்புறாரு. ஏன்னா வந்து is a very educated person, very intelligent, அது வந்து கொஸ்டினே கிடையாது. அவரோட பரப்புரை எக்ஸலண்டா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்து பேசப்படுது. பட் இதுல ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, அவரு அவரோட தொகுதிக்குள்ள இனிமேல் சுருக்கப்படுவார். ஏன்னா வந்து கோயம்புத்தூர்ல வந்து நிச்சயமா வந்து மிகப்பெரிய ஒரு போட்டி நடக்க போகுது இல்லையா?
அவரே வந்து சொன்னாரு, மினிஸ்டர்ஸ் எல்லாருமே இனிமேல் வந்து கோயம்புத்தூருக்கு வந்துருவாங்க. Last five days ten days வந்து இங்கே தான் வந்து முகாமிட்டு என்னை எப்படியாவது தோக்கடிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து கட்டமைக்கப்படுவ கட்டமைக்கப்படும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லப்படுது. அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா வந்து udhayanidhi stalin வந்து அடுத்த சிஎம் ஆகணும் அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய இப்போதைக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்த அச்சுறுத்தலா இருக்கிறது மிஸ்டர் அண்ணாமலை தான். ஸோ அண்ணாமலையை எப்படியாவது தோக்கடிக்கணும். அண்ணாமலை இன்னும் வளரல, அண்ணாமலையோட அரசியல் வந்து ஒரு பிம்பம் தான், அது வந்து அது வந்து உண்மையான ஒரு ஒரு கள நில நிலவரம் கிடையாது அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்றதுக்கு dmk மேக்சிமம் ட்ரை பண்ணப்ப தான் போறாங்க. இவங்க இரநூறுபா கொடுத்தா அவங்க முந்நூறுபா கொடுக்க போறாங்க, அவங்க முந்நூறுபா கொடுத்தா இவங்க நானூறுபா கொடுக்க போறாங்க. அப்படிதான் dmk வந்து ஒரு கட்டமைச்சு வச்சிருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து செந்தில் பாலாஜியும் கரூர் கேங் இறக்கி விட்டுருக்கிறதா நிறைய நியூஸ் எல்லாம் வருது. இது எந்த அளவுக்கு உண்மைன்னா நமக்கு தெரியாது. These are all informations which cannot be authenticated. But at the same time அண்ணாமலையை தோக்கடிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு ஆர்கனைசேஷனே வந்து ஒர்க் பண்ண போகுது அப்படின்றதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. இந்த இடத்துல வந்து அண்ணாமலையோட பிரச்சாரம் excellent, there is no question about it at all. But Annamalai சுருக்கப்படுவார், கோயம்புத்தூருக்குள்ள சுருக்கப்படுவார். இது சரியா தப்பா அப்படின்றது வந்து எனக்கு தெரியல. லாஸ்ட் அண்ட் ஃபைனலா நாம் தமிழர் கேட்கவா வேணும்? சின்னம் வந்து எடுத்துட்டாங்க விவசாய சின்னத்தை. இன்னைக்கு வந்து மைக் வந்து கொடுத்துருக்குறாங்க. மைக்கு சின்னம் வந்து கொடுத்த ஒரு நாள் தான் ஆகுது. இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா வந்திருக்குது. இன்னைக்கு தான் வந்து சஃபாலஜிஸ்ட் எல்லாருமே போயிருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வரலை. பட் இருந்தாலும் இனிஷியல் இன்ஃபர்மேஷன்ல என்ன அப்படின்னா வந்து நாம் தமிழரோட பரப்புரை எக்ஸலண்ட்டாக இருக்கு. The number one அப்படின்றது வந்து நாம் தமிழரோட பரப்புரை தான் வந்து நம்பர் ஒன்னா இருக்கு. அட் the same time வந்து மக்கள் வந்து அவருக்கு ஓட்டு போடுவாங்களா இல்லையன்றது வந்து அது டிஃப்ரெண்ட். ஏன்னா வந்து that's a different factor altogether. ஆனா வந்து ஓகே என்னப்பா சொல்ல வராரு அப்படின்னு கேட்கறதுக்காவது நிக்கணும் இல்லையா? அந்த நிக்கிறதுல இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து முதல்ல நிக்கிறது நாம் தமிழர் தான். நாம் தமிழரோட பரப்புரை அது சீமான்னு மட்டும் கிடையாது. அது காளியம்மாளா இருக்கட்டும், அது வந்து சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும், இல்லாட்டா வந்து கார்த்தியா இருக்கட்டும், அவங்களோட தம்பிகள் வந்து எல்லாருமே வந்து களத்துல நின்று விளையாடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. நின்று விளையாடுறாங்க. அதை வந்து அந்த சின்னத்தை மக்கள் கிட்ட போயிட்டு அவ்வளோ சீக்கிரமா போய் சேர்க்கிறாங்க. அவங்க பேசுனா வந்து ஒரு எழுச்சியா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்து பேசப்படுது. இதுல வந்து பெஸ்ட் ஆஃப் the best யாரு அப்படின்னா வந்து நாம் தமிழர் தான் வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு வெற்றியா நிக்கிறாங்க பரப்புரையில. பெஸ்ட் வந்து நாம் தமிழர், அடுத்தது வந்து நம்மளோட அண்ணாமலை, அடுத்தது வந்து நம்மளோட stalin, அதுக்கப்புறம் நம்மளோட udhayanidhi stalin, ஃபைனலாக தான் வந்து அதிமுக. இது வந்து ரொம்ப அன்பார்ச்சுனேட். அதிமுகவோட பரப்புரை நல்லாவே இருந்தாலுமே எதுக்கு பண்றாங்கன்னு தெரியாம இருக்கு அப்படின்றது மாதிரி தான் வந்து மக்கள் கிட்டேருந்து எங்களுக்கு வர கருத்து. அகெயின் இதை வந்து நான் எதுவுமே நான் வந்து சொல்லலை. These are all numbers, pure numbers which is coming out from our psephologist. அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. முடிஞ்சா ஒரு ஒரு Subscribe தட்டி விடுங்க, இல்லாட்டா ஒரு லைக்கை போடுங்க. ஸோ that நாங்கள் வந்து எங்களோட வேலைகளை நாங்கள் வந்து ஒரு ஒரு கேப்பில் நாங்கள் வந்து பண்ணுறதுக்கு ஒரு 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 உற்சாகமாக இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இது உங்கள் கணேஷ். நன்றி, வணக்கம்.